தங்கமயில் வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன தங்கமயில் எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி ரொம்ப தான் அப்படி சலிச்சிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா இங்கே நிறைய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் அவர் அடிக்கடிக்க சர்டிஃபிகேட் கேட்டுகிட்டே இருக்காருமா, நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் இது என்னடி பெரிய விஷயமா, பேசாமல் நீ +2 படித்தேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா எவ்வளோ பொய் சொல்லி வச்சுருக்கோம், ஏம்மா என்னை இங்கே நிம்மதியாக வாழவே விட மாட்டியா, என்னோடய வாழ்க்கையை அழிக்கணுன்றதுக்காகவே நீ இதெல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. ஏய் என்ன தாண்டி பண்ணுறது, சரி நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீ என்ன பண்ணுற, சீக்கிரமாகவே குழந்தை பெற்றுக்கோ, அதுக்கப்புறம் அவர் அதெல்லாம் மறந்துடுவாருடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா நான் என்ன பெற்றுக்க மாட்டேன் நான் சொல்கிறேன், அது பிறக்க மாட்டுது, நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. எப்படியாவது பிறக்கும்டி அம்மா, என்னை ரொம்ப கோவப்படுத்தாது, எனக்கு பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அப்பாவும் பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் எழுந்து போய் கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா நான் ரொம்ப கோவம் வருது, ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. இவ ஏன் தான் இப்படி பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. மீனா ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போயிட்டு எப்பவும் போல் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரும் வராங்க. வந்த உடனே அந்த இடத்த பற்றி எல்லாமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அந்த இடத்த வந்து அளந்து பார்த்துட்டு எல்லாமே தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அடுத்து ஒவ்வொருத்தராக அதே மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க. குமார் அவங்க அப்பா ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ குமார் சொல்கிறாரு, அந்த மீனா என்னை எப்படி தெரியுமா தலையில் போட்டு அடித்தா, அவளை விடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அவள் ஜெயிலில் போய் களி தின்னணும், அவள் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பா குமார் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஒருத்தர் வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணிடுவீங்களா? கரெக்டாக அவளை பிடிக்கணும், அவகிட்ட போய் பணம் கொடுக்கணும், அந்த நேரத்துக்கு வந்து கண்டுபிடிக்கணும், அவள் ஜெயிலுக்குள்ளே போகணும் அப்படின்னு குமாரோட அப்பா சொல்கிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடும் பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன், பணம் மட்டும்தான் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு குமாரோட அப்பா. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்பா அவள் கண்டிப்பாக மாட்டிப்பாப்பா அப்படின்னு குமார் சொல்கிறாரு. சரிடா அதை விடு, இந்த மீடியா எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டியா? அவள் லஞ்சம் வாங்குறத டிவியில் எல்லாத்துலேயும் வரணும், அவள் அசிங்கப்பட்டு அவமானப்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே எல்லாமே ஏற்பாடு பக்காவாக பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு குமார் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே மீனா அப்படியே அங்கே வேலை பார்த்துட்டே இருக்காங்க. ஒருத்தர் வராரு. வந்த உடனே கேட்குறாரு, இங்கே பாருங்கள், எனக்கு குடிநீர் வந்துட்டு இணைப்பு வேணும், ரொம்ப நாளாக நான் வந்து கேட்டுகிட்டே இருக்கேன், ஆனால் எதுவுமே கொடுக்கவே மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே, இல்லையே இங்கே எதுவுமே பெண்டிங்கில் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இல்லை நான் உங்களுக்கு பணம் வேணால் கொடுக்குறேன், எனக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பணமா? இங்கே லஞ்சம் யாரும் வாங்குறதும் இல்லை, யாரும் எதுவும் பண்ணுறதும் இல்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு ஒரு பில் கொடுத்துருப்பாங்க, அதை கொடுங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அந்த பில்லை கொடுக்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க, என்ன இது கவர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கவரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா பணம் அப்படியே கொட்டுது. என்ன இது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்படியே எழுந்து நிற்கிறாங்க.
அதுக்குள்ளே அங்கேருந்து வராங்க. வந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன நீங்கள் லஞ்சம் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் இதெல்லாம் எதுவுமே வாங்கலை, இவரே தான் கொடுத்தாரு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னம்மா கையும் களமாக பிடிச்சிருக்கோம், நாங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து வந்திருக்கோம், நீ பணம் வாங்குறது எங்கள் கண்ணால் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு மீனா சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே குமார் அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே வராங்க. வந்தவொடனே பார்க்குறாங்க, என்ன சார் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே குமாரோட அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பொண்ணா இது என்னோட கடையை கூட இடிச்சிடுச்சு, அது மட்டும் இல்லை நான் லஞ்சம் தரலன்னு சொல்லிட்டு என்கிட்ட கூட நிறைய பணம் கேட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பொண்ணெல்லாம் பிடிச்சிட்டு போங்க, நல்லா உள்ளேயே போடுங்க, வெளியவே விடாதீங்க, இந்த மீடியா டிவி எல்லாத்தையும் போட்டு அசிங்கப்படுத்துங்க அப்படின்னு குமாரோட அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அப்படியே மீனாக்கு கோவமாக வருது. உங்களோட வேலை தானா இதெல்லாம் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஐயோ பாருங்க சார், நான் இப்போ தான் வந்தேன், என் மேலே இந்த பொண்ணு பழி போடுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க மீனா. இல்லை நான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ சும்மா பேசிட்டுலாம் இருக்காத, நீ வா, எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே மீனா ஒரு மாதிரி டென்ஷன் அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. தங்கமயிலோட அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. தங்கமயில் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன கவர்மெண்ட் வேலை செய்கிறா, கவர்மெண்ட் வேலை செய்கிறான்னு ஒரு மருமக இருந்தாலே தூக்கி வச்சு தலையில் ஆடினாங்கல்ல, போய் பாரு, டிவியை போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் ஓடி போய் டிவி போடுறாங்க. என்னடி இவ்வளோ இப்படி ஓடுற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அத்தை டிவியில் மீனாவை காட்டுறாங்க அப்படின்னு ஓடி போய் தங்கமயில் டிவியை போடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க கோமதி. எல்லாருமே பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இவங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவை. அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ என்னது இது, இவன் மேலே இப்படி ஒரு பழி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோமதி எல்லாருமே தங்கமயில் எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அதே மாதிரி வீட்டில் ஒவ்வொரு தடவை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ என்ன இது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணி அப்படி பண்ணுறவங்களே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ சீக்கிரம் போடா, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல போ அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. சார் இருமா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லாருமே போகிறாங்க. அப்படியே மீனா சொல்கிறாங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை, இவர் தான் பொய்யா சொல்கிறாரு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாருமா நீ வா, எதுவாக இருந்தாலும் அங்கே பேசிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வாங்க வந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. மீனா அப்படி